ஹே காய்ஸ், நான் தான் உங்கள் கமல் பல் மருத்துவர். நம்ம எல்லாருமே தான் பல் விளக்குறோம். ஆனால் சரியான முறையில் தான் பல் விளக்குறோமா? ப்ரஷ்ஷை அப்படி நேராக பிடிச்சிட்டு வரக்கு வரக்குன்னு தேய்க்கிறது தப்பான முறைங்க. ப்ரஷ்ஷை அப்படி 45 டிகிரி கோணத்தில் பிடிச்சிட்டு ஒரு சர்க்குலர் மோஷனில் ப்ரஷ் பண்ணுறது தான் சரியான முறை. மேல் பல்லுக்கு ப்ரஷ்ஷை கீழ்ப்பக்கம் பார்த்த மாதிரி 45 டிகிரி கோணத்துலையும், கீழ்ப்பல்லுக்கு மேல் பக்கம் பார்த்த மாதிரி 45 டிகிரி கோணத்துலையும் பிடிச்சி நம்ம ப்ரஷ் பண்ணணும். முன்பல்லோட முன்பகுதியில் ஒரு ஒரு பல்லாக இப்படி சர்க்குலர் மோஷனில் பல் விளக்கணும். சைடில் இருக்க பல்ல இப்படி தேய்ச்சி விளக்குறதுனால நம்ம பல் தேய்மானம் ஏற்படும். அதனால் இப்படி தேய்ச்சி விளக்கக்கூடாது. சைடில் இருக்க பல்லையும் சர்க்குலர் மோஷனில் தான் நம்ம பல் விளக்கணும். அடுத்தது பல்லோட உட்புறத்துலையும் சர்க்குலர் மோஷனில் தான் ஒரு ஒரு பல்லாக தேய்ச்சி விளக்கணும். எங்கே நம்ம பல்லை தேய்ச்சி விளக்கணும்னா பல்லோட கடினமான பகுதின்னு சொல்லக்கூடிய அக்ளூசிவ் சர்ஃபேஸ் பகுதியில் தான் நம்ம பல்லை நல்லா தேய்ச்சி விளக்கணும். எங்கே நம்ம சரியாக ப்ரஷ் பண்ண மாட்டோம்னா முன்னம்பற்களோட உட்பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம சரியாக ப்ரஷ் பண்ண மாட்டோம். அங்கே எப்படி ப்ரஷ் பண்ணணும்னா மேல் பல்லோட உட்பக்கம் பார்த்திங்கன்னா ப்ரஷ்ஷை அப்படி கீழ்ப்பக்கம் பார்த்த மாதிரி பிடிச்சிட்டு நம்ம ஒரு ஒரு டைமாக எடுத்து எடுத்து பல்லை தேய்க்கணும். அதே கீழ்ப்பல்லுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரஷ்ஷை மேல் பக்கம் பார்த்த மாதிரி பிடிச்சிட்டு அதே மாதிரி ஒரு ஒரு டைமாக எடுத்து எடுத்து ப்ரஷ் பண்ணி கீழே இருக்கிற பல்லையும் நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். இப்படி தான் சரியான முறையில் நம்ம ப்ரஷிங் பண்ணணும். 2லேருந்து 3 நிமிஷம் ப்ரஷிங் பண்ணாலே போதுமானதுங்க. மேலும் காலையில் ஒரு வாட்டி, நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி ப்ரஷிங் பண்ணுறது அவசியமானதுங்க. நீங்கள் இவ்வளோ நாளாக சரியான முறையில் தான் ப்ரஷ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கமெண்டில் ஒரு ரெட் கலர் ஹார்ட்டினை போடுங்க. இல்லை இப்போ தான் ப்ராப்பராக ப்ரஷ் பண்ணுறதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கமெண்டில் ப்ரஷ்ஷோட சிம்பிளை போட்டுவிடுங்க.